சிவாய நமக. நாம் புதிதாக கட்டியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு செல்கின்ற சமயத்தில் தாராபலன் பார்த்து செல்வது அவசியமாகும். தாராபலன் என்றால் என்ன, சந்திரா பலன் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, அந்த தாராபலன் என்பது அந்த இடமானது யாருடைய பேரில் பத்திரமானது பதிந்திருக்கிறார்களோ அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அவர்கள் அந்த வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய நட்சத்திரமுடைய உள்ள அந்த நட்சத்திரங்களை எல்லாம் கூட்டி அது எத்தனாவது தாரையில் வருகின்றதோ அந்த சமயத்தில் குடி போகக்கூடிய விஷயம் உன்னதமான விஷயமாகும். 9 வகையான தாரையில் அமையக்கூடியதாகும். ஒன்றாம் தாரை என்பது ஜென்ம தாரை ஆகும். இந்த ஜென்மதாரை என்பது என்ன அப்படின்னா, மனக்குழப்பங்கள், நிம்மதியை கெடுக்கக்கூடிய தாரை ஜென்ம தாரை ஆகும். இரண்டாவதாக சொல்லக்கூடியது சப்த தாரை ஆகும். இதில் செல்வங்கள் பிறகும், தனலட்சுமியுடைய வரவு உண்டாகும், நல்ல காரியங்கள் நிகழக்கூடிய விஷயமாகும் அந்த தாரையில் அந்த வீட்டுக்குள் நாம் நுழைகின்ற சமயத்தில். மூன்றாவது விபத்து தாரையாகும். இந்த விபத்து தாரையில் செல்கின்ற சமயத்தில் அந்த வீடுகளிலே விபரீத முடிவுகள், வீட்டுக்குள் இருக்கக்கூடியவர்கள் அகால மரணமடைய கொள்ளலாம், அந்த வீடுகளில் அவர்கள் சூசைடு பண்ணிக்கொள்ளலாம். விபரீதமான முடிவுகள் உண்டாகக்கூடிய தாரை அந்த மூன்றாவது தாரை ஆகும். நான்காவது வரக்கூடியது செமத்தாரை ஆகும். இது நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தாரை. ஐந்தாவது பிரத்யா தாரை ஆகும். இது கெடுல் பலன்களை தரக்கூடிய விஷயமாகும். எந்த செயலை செய்தாலும் விரைவில் அவற்றிற்கு முடிவு கிடைக்காது, தள்ளி போய்கொண்டே இருக்கக்கூடியது இந்த ஐந்தாவது வரக்கூடிய தாரை. ஆறாவது வரக்கூடியது ஜாதகத்தாரையாகும். இதை நாம் குறிப்பிட்ட காலத்தில் நம்ம செயல்களை முடிக்கவும் வெற்றியை நாம் உண்டாக்கக்கூடிய செயலாகும். எதை எந்த நாளை நாம் முடிக்க வேண்டும் என்று இறைவன் பிரார்த்தனை கொடுத்திருக்கிறாரோ அந்த நாள் கட்டாயமாக முடியக்கூடிய நிகழ்வு ஆகும். ஏழாவது வரக்கூடியது வதத்தாரையாகும். இது கெடுல் பலன்களை தரக்கூடிய விஷயம். எட்டாவது வரக்கூடியது மைத்திர தாரையாகும். இது நற்பலன்களை தரக்கூடிய செயலாகும். ஒன்பதாக வரக்கூடியது நித்திரை தாரையாகும், செயலற்ற நிலையாகும். அதாவது வீடுகளிலே கைகால் வராமல் விளங்கக்கூடியவர்கள், நடக்க முடியாமல் படுத்திருக்கக்கூடியது இந்த ஒன்பதாவது வரக்கூடிய தாரையாகும். இப்போ இதில் பார்த்தோம்னா எல்லா தாரைகள் நன்மை தீமை நன்மை தீமை என்று வரக்கூடிய செயல்பாடுகளாகும். ஆகையினால் ஒரு புது வீடுகளுக்கு செல்கின்ற சமயத்தில் இந்த தாராபலன் பார்த்து செல்வது மிக உன்னதமான செயலாகும். அதேபோல் சந்திராபலன் தன்னுடைய சந்திரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அன்றைக்கு சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை கணக்கிட்டு அந்த காலத்தையும் நாம் கணக்கிட்டு செல்வது மிக உன்னதமான செயலாகும். அந்த நாள் பஞ்சகம் தோஷம் இல்லாத நாளாக இருக்க வேண்டும். குரு பகவானும் சந்திரனும் அஸ்தனம் அடையாத நாளாக இருந்து இவைகளெல்லாம் சரியாக பார்த்து ஒரு புது வீட்டுக்குள் நாம் நுழைகின்ற சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும்.
வாழ்க்கையில் எதை நினைக்கின்றோமோ அப்படிப்பட்ட ஒரு பூமாதேவியுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஏனென்றால் நாம் குடியிருக்கக்கூடிய வீடு ஒரு கோவிலுக்கு சமமாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் அந்த வீடு ஆனது இறையருளோடு இருந்தால் மட்டுமே நாம் எதை நினைத்தாலும் சிறப்பாக அமையுமே தவிர, அந்த வீடுகளில் வாஸ்து சாஸ்திரம் இல்லாமல் அமைக்கப்படக்கூடிய வீடுகளில் எண்ணற்ற பிரச்சனைகள், தடைகள், நிகழ்வுகள், மன நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். ஆகையினால் முறையாக நாம் பயன்பட்டு இறைவனுடைய அருகருணை பெற்று வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.